எங்கள் அண்ணன் சேவியர் குமார் கன்னியாகுமரியில இதே திமுக பொறுப்பாளரால ரமேஷ்குமார் என்பவரால வெட்டி, அதாவது அடித்து கொலை செய்யப்பட்டாரு. அதுக்கு என்ன நீதி கிடைச்சிருக்கு? இன்றளவும் எங்கள் அக்கா ஜெமினி வந்து நீதிமன்றத்துக்கு வார வாரம் போய் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் இங்க அண்மையில நடந்தது. காங்கிரஸ் கட்சி தலைவரோட மாவட்ட தலைவரோட ஜெயக்குமார் அண்ணனோட கொலை நடந்தது, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட கொலை நடக்குது. எல்லா இடத்துலயும் படுகொலைகளும் ஒரு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையும் ஒரு கருத்து சுதந்திரம் இல்லாத ஒரு நிலைதான் இங்க இருக்குது. மின்சார கட்டணம் உயர்ந்தது, சரி உயர்த்திட்டே இருக்கு. முதல்ல நீங்க என்ன சொன்னீங்க? ஆ தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது மின் கட்டணத்தை நாங்கள் உயர்த்த மாட்டோம். செஞ்சிருக்காங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை, இதை மூன்றாவது முறையாக உயர்த்திருக்காங்க. மாதத்துக்கு ஒரு முறை கணக்கெடுப்போம்னு சொன்னாங்க. இதுவரை அதுவும் கணக்கெடுத்த பாடில்ல. அப்ப ஒரு மாற்று மின் பெருக்கத்தை நோக்கி போகணுங்கிறது கூட செய்யல. அப்போ ஒரு சிறந்த நிர்வாகத்தை இவர்களால கொடுக்க முடியவில்லை. அப்ப மூன்றாண்டு சாதனை என்பது இங்கு முற்றிலும் தோல்வி. திமுக அரசோட ஐயா மு க ஸ்டாலின் அவர்களோட முதல்வரோட தோல்வியை தான் இந்த இடத்துல காட்டுது. எல்லாமே படுகொலைகளாக இருக்கட்டும், மின்சார உயர்வாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வாக இருக்கட்டும். இதே இடத்துல இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகும் இதே இடத்துல விலைவாசி உயர்வை கண்டித்து இதே இடத்துல ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுச்சு. தொடர்ந்து அண்ணன் சீமான் ஒருவர் மட்டும்தான் மக்களுக்காக அத்தனை போராட்ட கழகத்திலையும் தொடர்ந்து போராடி கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும். ஏன் இந்த மக்களை உங்களை பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற ஒரே காரணத்துக்காக தொடர்ந்து உங்களுக்காக போராடி கொண்டே இருக்கோம் நாங்க. வேற என்ன மாற்றத்தை இந்த அரசு கொடுத்துட போகுது? விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல், இடைத்தேர்தல்ல ஒரு இடைத்தேர்தலுக்கு பல கோடி ரூபாயை கொட்டி செலவழிச்சு இன்னைக்கு நாங்க வென்றோம் பீத்துறதுல என்ன பெருமை இருக்கு? வாக்குக்கு காசு கொடுக்கல அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுமா? நாங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அந்த தேர்தல் களத்துல நாங்க நேர்ல போய் பார்த்தோம். மக்களை சந்திக்கவே முடியாதுங்க, வாக்கு கேட்க முடியாது, யாருமே கிடையாது. மக்களை பிடிச்சி அடைச்சு வச்சிருக்கீங்க. அதிகாரம் மிக வலிமையானது, அந்த அதிகாரம் இவ்வளவு கேவலமா இருக்கு. அம்பேத்கர் அவர்கள் அனைத்து துன்ப கூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் தான் சொல்றாங்க. அந்த ஆட்சி அதிகாரத்தை நல்லவர்களிடம் முறையாக ஆட்சி செய்ய தெரிந்த எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானிடம் அடுத்த வர்ற இருபத்தி ஆறுல கொடுத்து பாருங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு ஆட்சி நடத்துவது எப்படி என்று. தொடர்ந்து ராமேஸ்வரத்துல அக்கா மீனவர் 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 சமூகத்தை சேர்ந்த எங்க அக்கா அஞ்சு வெளிநாட்டை சேர்ந்தவங்களால பாலியல் வன்கொடுமை செய்த, வெளிநாடு சொல்ல மன்னிக்கணும், வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க அஞ்சு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்து எரிச்சு கொன்னு போட்டு போயிட்டாங்க.
என்ன நீதி கிடைச்சது? எதுக்குமே இங்க கிடையாது, விடையே கிடையாது. இதே போலதான் கிருஷ்ணகிரியில நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த, மன்னிக்கவும், குறவர் குடி மக்கள், எங்க நம் சகோதரிகள் வந்து காவல்துறையினால, அதாவது ஆந்திர காவல்துறையினால பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அதற்கு யாராவது இன்னைக்கு இங்க இருக்கிற அக்கா கனிமொழியா இருக்கட்டும், கீதா ஜீவனா இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் அவங்களுக்காக குரல் கொடுத்து பேசுறாங்களா? யாரும் பேசுறது இல்ல. இதையெல்லாம் கண்டுக்கிறதே இல்ல. இதையெல்லாம் ஆட்சியும் கிடையாது, ஆட்சி முறையும் கிடையாது. ஒன்னே ஒண்ணு நல்லா நாங்க நீங்க புரிஞ்சுக்கணும், பொது சிவில் சட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு நமது முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் சொல்றாரு. உடனே கூடி இருக்கிற கூட்டம் எல்லாம் கை தட்டுது. பக்கத்துல இருக்கிற அவர் மகன் எந்திரிச்சு வந்து இல்ல நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்பவும் எல்லாரும் கை தட்டுறாங்க. என்ன ஒரு முட்டாள்தனமான கூட்டத்தை தானே இந்த திமுக அரசு உருவாக்கி வச்சிருக்கு. அங்க இருக்கிற எல்லாரும் அப்படித்தானே இருக்காங்க. அவர் ஆதரிக்குன்னு சொன்னாலும் கை தட்டுவாங்க, அவங்க எதிர்க்குன்னு சொன்னாலும் கை தட்டுவாங்க. அப்போ இப்படியான ஒரு மன மனநிலை உடையவர்களை உருவாக்குவதுதான் இந்த ஆட்சியோட சாதனையா? மூன்று ஆண்டுகள் கடந்து விட்டது, சொன்ன வாக்குறுதிகளை எதையுமே நிறைவேற்றப்படல. ஆனால் இன்னைக்கு பீத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அண்மையில நடந்தது தம்பி தீபக் ராஜாவோட படுகொலை நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதோட சிசிடிவி கேமரா எல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தோம். மிக கொடூரமான ஒரு கொலையாக தான் இருந்துச்சு உண்மையிலே. அது கொலை செய்தவர்களை உண்மையிலேயே அவர்களை கைது செய்ய வேண்டியது சரிதான், சரிதான். அந்த ஊர்வலத்துல பங்கு பங்கு பெறாங்கல்ல, அந்த ஊர்வலத்துல பங்கு பெற்று இருக்க பிள்ளைகளை, அந்த ஊர்வலத்துல போற படிச்ச பிள்ளைகளை, படிச்சு கொண்டிருக்கிற இளைஞர்களை அதுல தவறு செய்திருந்தா உண்மையிலே அவங்களை கைது செய்யலாம். அது முடிஞ்சு ஒரு ரெண்டு வாரங்கள் மூன்று வாரங்கள் கடந்த பிறகு வீடு தேடி போய் அதுல பங்கேற்ற எல்லாரையும் கைது செய்யணும்னு என்ன இருக்கு? இதுதான் இரும்பு கரம் கொண்டு அடக்குற முறையா? இதுதானா? அவர்கள் என்ன தவறு செய்தாங்க? அந்த பிள்ளைங்க அந்த ஊர் ஊர்வலத்துல பங்கு கொள்றாங்க. இத மாதிரிதான் இருக்கு இவங்க சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இந்த இடத்துல இருக்குங்கிறது தான் நிதர்சனம். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் நாங்கள் மக்களிடம் சொல்வது ஒண்ணுதான். உங்க எல்லாரும் அழகா அக்கா மாதிரிலாம் போயிட்டே இருக்கிறாங்க. நல்லா ஒரு நிமிஷம் இந்த பிள்ளைகளை கவனிச்சு பாருங்க. மதுக்கடைகளால வர்ற பிரச்சனை எத்தனை இருக்கு, எத்தனை ஊர்லயும் போற. நான் இந்த தமிழ் திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கிற ஆறு தொகுதியிலும் எல்லா கிராமங்களுக்கும் சென்றிருக்கோம். எல்லா கிராமத்திலயுமே மதுக்கடையை மூடுங்க, ஆயிரம் ரூபாய் வேண்டாம், உரிமை தொகை எங்களுக்கு தேவையில்லை சொன்ன எத்தனையோ பெண்களை நான் காட்ட முடியும். ஆனா பெண்களுக்கு ஒரு கவர்ச்சியா சும்மா பொய் சொல்லி ஆயிரம் ரூபாய் தரேன். சாராய கடை மட்டுமல்ல, கஞ்சா பழக்கம். நான் பிறந்து வளர்ந்த ஊரு கிருஷ்ணாபுரம், இங்கதான் இருக்கு. இந்த ஊர்ல எனக்கு தெரிஞ்சு எனக்கு இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வயது ஆகுது. கஞ்சா குடி, கஞ்சா பழக்கம் இருக்கு. கஞ்சானா எப்படி இருக்குன்னு தெரியாது, எல்லாரும் சொல்லுவாங்க கஞ்சா குடிக்கு கஞ்சா குடிக்கணும், அதுதான் நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பழக்கம் கிருஷ்ணாபுரத்துல இருக்குன்னா பாருங்க எவ்வளவு கேவலமாக பெட்டி கடையில கிடைக்கிற அளவுக்கு இருக்கு. இப்ப இந்த காவல்துறை இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா?
எளிதாக கேவலமான இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு மக்களையும் படிக்கிற பிள்ளைகளையும் அடிமையாக்கி ஒரு சீர்கெட்ட சமூகத்தை உருவாக்குவதுதான் இந்த திராவிட மாடல் அரசு. சீர்கெட்ட சமூகத்தை உருவாக்கியதான் இந்த திராவிட மாடல் அரசு. இதுதான் அவங்களோட சாதனை சொல்ல முடியும். வேற என்ன சாதனை சொல்ல முடியும்? ஓட்டுக்கு காசு, அப்புறம் மக்களை திரும்பி பார்க்கவே கிடையாது. இந்த கடந்த முறை பாராளுமன்ற தேர்தல்ல இதே தொகுதியில காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சார்ந்த ஐயா ராபர்ட் ப்ரூஸ் வந்து செவி வென்று பாராளுமன்றம் போயிருக்கிறாங்க. மகிழ்ச்சி, உண்மையிலே வாழ்த்துக்கள் அவர்களுக்கு. ஆனால் இந்த திருநெல்வேலி தொகுதியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்காவது தீர்வு கிடைக்குமான்னு மட்டும் நீங்க சிந்திச்சு பாருங்க. தாமிரபரணி ஆற்று நீர் பிரச்சனை தீர போகுதா? அதே போலதான் இருக்க போகுது. எந்த சாக்கடை கலக்காம இருக்க போதா? முன்னூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் தான் இந்த பேருந்து நிறுத்தம் கட்டப்பட்டிருக்கு. ஆனா நெல்லை மாநகரத்துல வீதியில வீட்டுக்கு வாசலுக்கு வீட்டை விட்டு இறங்கி வந்தா மூக்க பத்தி தான் நடக்கும். ஏன்னா அங்க பாதாள சாக்கடை சிறப்பாக கிடையாது. மலமும் அதுலயேதான் போகும், எல்லாம் அதுலயேதான் போகும். எல்லாரும் வாழணும், அப்படியேதான் வாழணும். நம்ம பேருந்து நிறுத்தங்களையும் பதாகைகளையும் வைப்பதுதான் ஸ்மார்ட் சிட்டி கிடையாது. உண்மையிலேயே மரங்களை வளர்த்து நட்டு சிறப்பான ஒரு சோலையாக மாற்றணும். அப்பதான் அது ஸ்மார்ட் சிட்டியாக மாறும். பேரளவில் ஸ்மார்ட் சிட்டி என்பது வெறும் வெட்கக்கேடு அதான் சொல்ல முடியும் நாங்க. வேற என்ன இருக்கு? மக்களுக்கு வாழ்வதற்கு குடிக்க தண்ணி இருக்குதா? நாலு நாளைக்கு ஒரு தடவை வருது தண்ணி. அதுவும் கலங்கி அது எப்படி இருக்கு அந்த தண்ணியை பாத்தீங்கன்னா அது குடிக்கிற மாதிரி இருக்காது, கலங்கி போய் அப்படி இருக்கு. நாலு நாளைக்கு ஒரு முறைக்கு வருது தண்ணி, அதுவும் கலங்கி வருது. குடிப்பதற்கு தண்ணியை கூட சுகாதார முறையிலும் சுத்தமான முறையிலும் குடிக்கிறதுக்கு வக்கில்லாம இருக்கு இந்த அரசு. இப்படிதான் நம்ம சொல்லணும், வேற எப்படி சொல்றது? தண்ணி, கல்வி, மருத்துவம் இது மூன்றும் ஒரு மனிதனோட அடிப்படை தேவை. அது கூட இந்த அளவு நிறைவேற்றப்படல. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. அம்பை தொகுதியில சொன்னா விவசாயம் செழித்த பூமி, அங்க ஒரு நெல் குடோன் கூட கிடையாது. ஆனா ஊர்தோறும் மதுக்கடைகள் மட்டும் இருக்கும், எல்லா இடத்துலயும் இருக்கும். மக்களுக்கு தேவையானது இருக்காது. ஒவ்வொரு ஊர்லயும் பள்ளிக்கூடங்கள் இருக்கணும், சிறந்த உயர்நிலை பள்ளிக்கூடங்கள் இருக்கணும், ஒரு நூலகம் இருக்கணும். ஏதாவது இருக்கா? ஏதாவது வரப்போகுதா? எந்த மாற்றம் வரப்போகுது கேளுங்க. எந்த கடந்த முறை இருந்த ஐயா ஞான திரவியம் என்ன பண்ணாங்க? எழுநூறு கோடி ஊழல். என்ன எந்த எந்த முறையில ஊழல் பண்ணாங்க? குவாரிகளை பத்தி தன்வசப்படுத்தினாங்க, கல் குவாரிகளை ஊழல் பண்ணாங்க. இதுதான் எங்க ஆட்சி முறை, திராவிட மாடல் ஆட்சி முறை இப்படிதான் இருக்கு. தமிழரின் ஆட்சி முறைக்கு மாறுங்க. நாம் தமிழர் பிள்ளைகளை உற்று நோக்குங்க. உங்களுக்காக உங்களை பேரன்பு கொண்டு நேசிச்சு தொடர்ந்து இதே நெல்லை தொகுதியில உண்மையிலே எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகளை ஒரு பைசா கொடுக்கல. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி எந்த கட்சி சவாலோட நாங்க எந்த கட்சியால இந்த வாக்கை பெற முடியுமா? களத்துல நின்ற எங்களுக்கு தெரியும்.
ஆஹ் எந்த கட்சியை தேடி தேடி தூய அண்ணன் சீமானின் கொள்கைக்கும் அவரோட தூய எண்ணத்துக்குமாக வாக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. மக்களுக்கு உண்மையிலேயே நான் தலைவணங்கி இந்த நேரத்தில் நன்றி சொல்ற கடமையும் பெற்றிருக்கேன். அப்படிப்பட்ட இது பன்மடங்காக உண்மையிலேயே இந்த வாக்கு மாறும். ஏன்னா நாங்க மக்களோட மக்களாக நின்று மக்களுக்காக எல்லா தருணத்திலையும் குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். மக்களின் பிரச்சனைக்காக தொடர்ந்து ஒருத்தர் பேசுறாரா, யாராவது இருக்கட்டும், எந்த பிரச்சனை ஆசிரியருக்கா போராட்ட களத்துல நிற்பது அண்ணன் சீமான் தான். மாணவருக்கா நீட்டு தேர்வு இன்னும் ரத்து செஞ்சிருக்காங்களா? நீட்டு தேர்வை ரத்து செய்கிற ரகசியம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நாங்க நீட்டு தேர்வு ரகசியத்தை ரத்து செய்வதற்கு மக்களிடம் கையெழுத்து வாங்கி இளைஞரணி மாநாட்டுல காட்சிப்படுத்திட்டு அப்படி குப்பையில போட்டுட்டு போயிட்டாங்க. நீட்டு தேர்வால எத்தனை மரணங்களை நம்ம சகிச்சு கொள்றது? இதெல்லாம் யாருக்காக நாங்க பேசுறோம்? உங்களுக்காக. அந்த அக்கா அந்த அவங்க எல்லாருக்காகவும் தான். அத்தனை எந்த விஷயம் மாறப்போறது இல்ல. காவிரி நதிநீர் நமக்கு கிடைக்க போதா, அதற்காக பேச போறாங்களா நீங்க தேர்ந்தெடுத்து விட்டவங்க? ஆனால் இங்க அணு உலை என்ற மிகப்பெரிய ஒரு வெடி இதை நம்ம தளம் தலைமாட்டுல அந்த வெடிகுண்டை வச்சுக்கிட்டு தான் நம்ம இன்னும் உட்கார்ந்துருக்கோம். கூடங்குளம் அணு உலை பாதுகாப்பானதா? அணு உலை பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்ற இவங்க அடைமதிப்பான் குளத்துல அந்த குவாரியில மண்ணு சரிச்சுதானே விழுந்தா ஒரு தம்பி, அதை அள்ளி போடுற அந்த ஜேசிபி இயந்திரத்துக்குள்ள இருந்து ஒரு நாள் முழுக்க கைய காட்டி கைய காட்டி உதவி கேட்டான, அவனை காப்பாத்த முடிஞ்சுதா? இந்த அரசாங்கத்தால அவனை காப்பாத்த முடிஞ்சுதா? இறந்துதானே தவனை தூக்கிட்டு வந்தாங்க. அப்ப எப்படி அணு உலை பாதுகாப்புன்னு சொல்லணும்? அணு உலை மூலமாகவும் அனல் மின்சாரங்கள் மூலமாகவும் தான் மின்சாரத்தை கொண்டு வருவேன் என்று சொல்வது எந்த ஒரு ஒரு சிந்தனையே இல்லாத ஒரு அரசு, ஒரு நிர்வாகமே சிறப்பு இல்லாத ஒரு அரசுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். காற்றாலை மின்சாரத்தையோ இல்ல கடல் அலைகள் இருந்தோ மின்சாரத்தை பெருக்கணும். இதையெல்லாம் ஒரு மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிற ஒருவரால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு ஆட்சி அமைப்பை கொடுக்க முடியும் என்பதுதான் இங்கு நிதர்சனம். எல்லாமே முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு போனது அப்படின்னு நினைக்காதீங்க. அன்பு மக்கள்கிட்ட நாங்க ஒரே ஒரு ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன். பாரதியார் எழுதிய கவிதை தான். சென்றது இனி மீளாது மூடரை, சென்றதை சிந்தை செய்து கொன்றொழிக்கும் கவலை என்னும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றதை குறித்தல் வேண்டாம், நீதிர் எண்ணமதை திண்ணமுறை இசைத்துக் கொண்டு தின்று இன்புற்று விளையாடி மகிழ்ந்திருங்கள். தீமையெல்லாம் அழிந்து போகும் திரும்பி வாரா. உண்மையிலேயே போனது போகட்டும், அதைத்தான் இந்த இந்த கவிதை மூலமா நான் சொல்ல நினைக்கிறேன் மக்கள் கிட்ட. இதுவரை போனது போகட்டும், யாருக்கோ நீங்க வாக்கு செலுத்தி முடிச்சு உங்களோடு சேர்த்து எங்களையும் இந்த போராட்ட காலத்துல நிப்பாட்டிட்டீங்க. தயவு செய்து அடுத்த முறை இருபத்தி ஆறுல வாக்கு செலுத்த அடுத்த வருவாங்க, வாக்கு கேட்க மட்டும் உங்ககிட்ட ஓடோடி வருவாங்க. அப்ப புது புது இலவச திட்டங்கள்லாம் வரும். ஒருவேளை கார் கொடுக்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, அதையும் நம்பி நீங்க வாக்கு போடணும். அந்த மாதிரிதான் இருக்கும் அவங்க நிலைமை.
இதை எல்லாத்தையும் விட்டு விட்டு உண்மையாக மக்களுக்காக மக்களை நேசித்து களத்தில் நிற்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் வாக்கு செலுத்தி ஒரு முறை இருபத்தி ஆறுல அண்ணன் ஆட்சியை அமைக்க நீங்கள் உறுதுணையாக எங்களுடைய கைகளை வலுப்படுத்தவே மாறி உங்களை பேரன்போடு இந்த தருணத்துல நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டமானது இத்தோட பேசிட்டு கலைஞ்சு போறதில்ல. உறுதியாக அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும் என்பதையும் இந்த தருணத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.